இப்போ இந்த மின் கட்டணம் இருக்கு தானே, அதை எவ்வளவு குறைக்கலாம் அப்படின்ற விஷயத்தை ஒரு இறுதி முடிவுக்கு கொண்டு வர்றதுக்காக இன்றைக்கு சமர்ப்பிக்கிறாங்களாம்.
ம்
ரொம்ப நிறைய காலமா பேசிட்டே இருந்த ஒரு விஷயம் இது, மின்சார கட்டணத்தை குறைக்கிறது சம்பந்தமான விஷயம். அதுக்கான திருத்தப்பட்ட பிரேரணையை இன்று பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க இருக்கிறதாக மின்சார சபை அறிவித்திருக்கிறது.
ம்
அதுக்கப்புறம் அந்த சபை அதை ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறை கொண்டு வந்து இந்த வருடத்தில் வாய்ப்பு இருக்கா இல்ல இல்லை என்றுதான் முதலில் சொல்லப்பட்டது.
ம் கடந்த காலங்களில் இந்த பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு என்று சொல்லி அதிகமாக நாங்கள் வாயால் உச்சரித்த ஒரு பெயர் தான் அந்த பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு.
ஆமாம், அதிகம் பரபரப்பு. ம்
பரபரப்பாக. அது மட்டுமில்லாமல் இந்த மின்சாரம் என் மீது பாய்கிறது என்ற மாதிரி தான் பாட்டு நினைவுக்கு வருகிறது.
ம்
அடிக்கடி கட்டண திருத்தங்கள்லாம் வந்தது. ஆனால் ஆகா ஓன்னு குறைக்கவில்லை, சிறிதாகத்தான் உயர்த்தி விட்டுட்டு கொஞ்சம் தான் குறைச்சிருந்தாங்க இல்லையா?
ம் அதிகரிக்கப்பட்ட போது அதிகரிக்கப்பட்ட விதத்தில், குறைக்கப்படும் போது குறைக்கப்படவில்லை.
நினைவு இருக்கா உங்களுக்கு? ம்
ஆகவே இப்ப இந்த முறை என்ன நடக்கும், மற்றது புதிய ஆட்சி, சரி அடுத்த வருடம் தான் ஆரம்பம் தான் ஜனவரியில தான் நடக்கும் என்றாலும் எவ்வளவு நடக்கும் உள்ளிட்ட அனைத்தும் இன்று அநேகமாக தெரிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லை என்றாலும் இந்த வாரத்தில் அல்லது அடுத்த வாரத்தில் தெரிய வரும். இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள அப்படி இல்லைன்னா அடுத்த வாரத்திலாவது தெரிய வரும்.
ம்
உலகில் மிகவும் சிறந்த நகரங்கள் பட்டியல் ஒன்று வெளியாயிருக்கு.
ம் ஏற்கனவே நாங்கள் சூரிய ராகங்கள் நிகழ்ச்சியில் இந்த பட்டியலை சொல்லியிருந்தோம். பொருளாதாரம், தொழில்துறை மற்றும் சுற்றுலாத்துறையினுடைய செயற்பாடுகள், அது மட்டுமல்லாமல் சுகாதாரம், பாதுகாப்பு எல்லாமே இருக்கணுமே.
ம் ம்
எல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டுதான் இந்த ஆய்வு நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில நூறு தலை சிறந்த நகரங்களை பட்டியலை சமீபத்தில் வெளியிடப்பட்டு இந்த பட்டியல முதல் பத்து இடங்கள்ல என்னென்ன நகரங்கள் இருக்குன்னு நாங்க சொல்ல போறோம்.
ஓ எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கல தானே இப்ப சொல்லிட்டு
ஓ, நூறையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்மா. ஆனா அந்த நூறுக்குள்ள இந்தியா வந்திருக்கு.
நூறுக்குள்ள தான் இந்தியா இருக்கு, முதல் பத்துக்குள்ள இல்ல.
ஓ, முதல் பத்துக்குள்ள இல்ல, நூறுக்குள்ள.
இப்ப முதல் பத்தை மட்டும் நாங்க சொல்றோம் அப்படின்னு சொன்னா முதல் பத்துல தொடர்ச்சியாக நான்காவது தடவையாகவும் முதலாம் இடத்தை பிடித்திருக்கிறது பாரிஸ்.
பாரிஸ், பிரான்சின் பாரிஸ்.
ஏ
எனவே பாரிஸ்ல எல்லாம் தெரியும் உங்களுக்கு, ஒலிம்பிக் போட்டியெல்லாம் இடம்பெற்றிருந்தது.
ம்
சுற்றுலா பயணிகளை கவர்ந்த ஒரு நகரமாக பாரிஸ் தொடர்ந்து முதல் இடம். கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து முதல் இடத்துல இருக்கணும்வா?
வேற வேற பாருங்க அப்படி என்னன்னா.
எப்படி என்ன?
ஆகவே ஸ்பெஷலா அவர்களுக்கு வாழ்த்தியாக நாங்கள். இரண்டாம் இடத்தில் மெட்ரிட் இருக்கிறது. சரி, இந்த மெட்ரிட் எங்கே இருக்கிறது அப்படின்றத நிறைய பேர் தேடுவார்கள்.
ம் ஆமா ஆமா,
மெட்ரிட் இருக்குன்னு சொல்றோம், மெட்ரிட் எங்க இருக்கு ரெண்டு கேட்டா நாங்கள் என்னென்ன சொல்றது?
எங்க இருக்கு? எங்க இருக்கு?
ஆஹ் மெட்ரிட் என்றது எங்கே இருக்கிறது என்று சொல்லும் போதுதான் நாங்கள் அது இருக்கிறது ஸ்பெயினில்.
ம் ஸ்பெயினில். ஓகே, ஸ்பெயினில் இருக்கிறது.
ஸ்பெயினில் ஸ்பெயினில் இருக்கிற ஒரு நகரம், அது மிக முக்கியமான நகரம்.
ம் மூன்றாவது டோக்கியோ, ஜப்பான்ல இருக்கு.
அடுத்தது மூன்றாம் இடம் டோக்கியோ, ஜப்பான்ல இருக்கு தெரியும்.
நான்காம் இடத்துல மிலன், ரோம், இத்தாலியில.
ரோம், ம் ரோம் இருக்கிறது.
என்ன?
இப்ப அது இத்தாலியினுடைய நகரம்.
ம்
இதான் தலைநகரம் என்று கூட சொல்லாம, கேபிட்டல் ஆஃப் இத்தாலி.
ஓ, இத்தாலி நான்காம் இடம் ரோம் நகரம்.
ம்
அதுக்கு அடுத்தபடி ஐந்தாம் இடத்துல மிலன், அது எங்கே இருக்குது?
மிலன் இருக்கிறது. அது எங்கே இருக்கிறது? அது அதுவும் இத்தாலியில் இருக்கிறது.
இத்தாலியில். ஓகே, நியூயார்க் நகரம் ஆறாம் இடம். அதே மாதிரி ஏழாம் இடம் எந்த இடம்?
அது அதுவும் ஆம்ஸ்டர்டாம் அப்படின்ற இடம்.
எங்க இருக்கு?
அது எங்க இருக்கு அப்படின்றத நான் கொஞ்சம் தேடிட்டு வரணும்.
தேடி பாருங்க. எட்டாம் இடத்துல ஆஸ்திரேலியாவில் சிட்னி,
ரைட், அதையும் தேடி எடுத்தாச்சு, தேடி எடுத்தாச்சு. அது எங்க இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் அது எங்க இருக்குன்னு சொல்லிடலாம். அது நெதர்லாந்தில் இருக்கு.
நெதர்லாந்துல. ஓகே, எட்டாம் இடம் சிட்னி ஆஸ்திரேலியால இருக்கு. சிங்கப்பூர் ஒன்பது. சிங்கப்பூர் எங்க இருக்கு? சிங்கப்பூர்ல. பத்தாம் இடம் பார்சிலோனா.
பார்சிலோனா
உதைபந்தாட்டுக்கு மிக பிரசித்தி பெற்ற ஒரு நாடு பார்சிலோனா, ஸ்பெயின்ல.
அதுவும் ஸ்பெயின். ஆகவே இந்த மாதிரியான நகரங்கள் தான் முதல் பத்து இடங்களுக்குள் இருக்கிற நகரங்கள். முதலாம் இடத்தை தொடர்ச்சியாக பாரிஸ் பிடித்திருக்கிறது. மீண்டும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் பாரிஸ் நிர்வாகிகளுக்கு தெரிவிக்கிறோம்.
ஓ, இந்த இது என்னன்னு சொன்னா நூறு இடங்கள், நூறு தான் வந்திருக்கு நகரங்கள். அந்த நூறுக்குள்ள இந்தியா இருக்கு, ஆனா இலங்கை நூறுக்குள்ள இல்ல.
ம் இல்ல
ஆப்கானிஸ்தான் அப்படித்தான் கடும் போக்குவாதிகள் நிறைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து மக்களை எல்லாம் திக்குமுக்காட வைக்கிறாங்க.
ம் அது என்னடா, அங்கே தாலிபான்களுடைய ஆட்சி தானே நடந்துட்டு இருக்கு. பெண்கள் விஷயத்துல அவர்கள் கடும் கட்டுப்பாடுகளை தொடர்ச்சியாக விதித்து வருகிறார்கள்.
ம்
இப்போ இந்த மருத்துவ படிப்புக்கு தடை விதித்த விஷயம் அதிகம் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
எக்ஸ் தளம் பக்கம் போய் பார்த்தா, ட்விட்டர் இருக்கே, அது பக்கம் போய் பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் எல்லாம் கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்யறாங்க.
ம்
இப்ப எல்லாருக்கும் தெரிந்த வீரர்கள் என்று பார்க்கும்போது எங்களுடைய ஐபிஎல் வீரர் இருக்கிறாரு ரஷீத் கான்.
ரஷீத் கான். ம்
ரஷீத் கான் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். அவர் சொல்றார், நிறைய விளக்கங்கள் அவர் சொல்லியிருக்கிறார் அந்த எக்ஸ் தளத்துல. இஸ்லாமிய போதனைகள்ல மிக முக்கியமாக கல்விக்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
ஆண்கள் பெண்கள் என்று எல்லாருக்கும் சமமானதாகவே கல்வி வழங்கப்பட வேண்டும் என்று போதிக்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்கும் போது இப்படி பெண்களை மருத்துவம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறது அப்படின்றது பிழையான விஷயம் உம் கேட்டிருக்கார்.
எந்த விதத்தில் நியாயம் என்று கேட்டிருக்கிறார். என்ன?
ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் இந்த மாதிரியான பல விஷயங்களை செய்துட்டு இருக்கிறாங்க. பெண் அடக்குமுறை அப்படின்றது அங்கே பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. உலக அளவில் கண்டனங்கள் இருந்தாலும் கூட அவர்கள் சொல்லி வச்சு கேட்கிற மாதிரி இல்லை.
ம் கேட்க மாட்டாங்க.
ம் ம்.